ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நேற்று என்ன பார்த்தோம்? யாதவ பிரகாசர் வந்து ராமானுஜருக்கே சீடராயிட்டாருன்னு பார்த்தோம். அத்தனை பேரும் ஆச்சரியப்பட்டார். ஏன்னா இதுல வயசு வித்தியாசம் கிடையாது, ஞானம், பகவானை நம்மள எவ்வளோ புரிஞ்சுட்டு இருக்கோம், பகவானுக்கு நம்ம மேல எவ்வளோ பிரியம் இருக்கு, இதுதான் கணக்கே தவிர வயதோ ஒன்றும் கணக்கு கிடையாது. 80 வயசு ஆயிடுத்து யாதவ பிரகாஷர். ஒரு காலத்துல அப்படி நம்மளுக்கே தெரியும் இல்லையா அவர் எப்படியெல்லாம் பேசினாருன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட யாதவ பிரகாசர் நம்ம ராமானுஜருக்கே சீடராயிட்டார். அத்தனை பேரும் பயந்து வியந்து பார்த்தார்கள், எப்படி இப்படி ஆக முடியும் அப்படின்ட்டு. இவர் எப்படி இப்படி மாறினார் அது வேற. எது எப்படி இருந்தாலும் ராமானுஜர் வந்து அவரை ஒரு சிஷ்யன்னு பேரிக்கே தவிர குருவை மறக்க முடியுமா? முன்னாள் குருவாச்சே. அவர்கிட்ட மாறுதல் ஏற்பட்டு ராமானுஜர் அவர் தான் காரே கருணே ராமானுஜான்ற மாதிரி யாரையாவது அவர் இலக்காரம் பண்ணுவாரா? அதுவும் குருவை பண்ணுவாரா? அப்பேற்பட்ட ஒரு ஸ்தானத்துல யாதவ பிரகாசரை வச்சுட்டு ஒரு நாள் சொன்னாரு யாதவ பிரகாசர் கிட்ட, சுவாமி பெருமணம் படைத்தவரே, உமது இதயம் இப்போது பரிசுத்தமா இருக்கு. நீங்க பழைய பாவங்களையெல்லாம் கழுவி புனிதம் பெறுவதற்கு நீங்கள் உண்மையான வைஷ்ணவனுடைய கடமையை விளக்கி வைஷ்ணவ சமயம் அப்படின்ற ஒரு நல்ல நூலை நீங்க இயற்றணும். உங்களுக்கு அப்பேற்பட்ட ஞானம் இருக்கு. நீங்க அந்த மாதிரி பண்ணேன்னா கண்டிப்பா பரம சாந்தியை நீங்க அடைவீர்கள் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எதிராஜர் இந்த மாதிரி சொல்றதை கேட்டு ரொம்ப குறைஞ்ச கால அளவிலேயே அந்த வந்து யாதவாச்சாரியார் வந்து யதி தர்ம சமுச்சயம் அப்படின்ற ஒரு நூலை இயற்றி அதை குருவுக்கே சமர்ப்பணம் பண்ணாரு. இதுல 11 அத்தியாயம் இருக்கு. இது வைஷ்ணவ தர்மத்தை பத்தி தான் அவர் எழுதியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, அவருக்கு பேர் மாற்றம் வந்துருது. என்ன மாற்றம்? முன்னாடி யாதவ பிரகாஷர் அப்படிங்கிறவரை இப்போ அவர் தீட்சை கொடுத்து கோவிந்த தி ஜீயர் அப்படின்னு ஆக்கிட்டார். கோவிந்த பட்டர்னு பின்னாடி ஒருத்தர் வருவாரு, அது இல்லை, இவர் கோவிந்த ஜீயர் அப்படின்ட்டு அவருக்கு நாமகரணம் சூட்டியாச்சு. அவர் கொஞ்ச நாள் தான் இருந்தாரு. 80 வயசு ஆயிடுத்து. அந்த 80 வயசு முடியறதுக்குள்ளேயுமே அது யதி தர்ம சமுச்சயத்தை முடிச்சிட்டார். எவ்வளவு வேகம் பாருங்க. ஒரு காலத்துல அப்படி இருந்து அவர் வந்து மன நிறைவு கொண்டு ஜீயர் வந்து பரமபதத்தை அடைஞ்சிட்டாரு. கோவிந்த ஜீயர், அதாவது அந்த யாதவ பிரகாஷர். ஒரு காலத்துல எதிரி போல இருந்த யாதவர் மறைஞ்ச பிறகு எத்திராஜர் எதிர்ப்பர் யாருமே இல்லை. பக்தி துறையிலும் சாஸ்திர வெள்ளமையிலும் அப்படியே சிங்கோல் ஆட்சி சக்கரவர்த்தியா இருந்தாராம். அதேதான் பற்றா மனிதரை பற்றி அப்பற்று விடாதவரே உற்றார் என உழன்று ஓடி நெய்யே நினை உள்ளிய நூல் கற்றார் பரவும் ராமானுசனை கருதும் உள்ளம் பெற்றார் எவர் அவர் எம்மை நின்னாலும் பெரியவரே. அதேதான் ராமானுஜ நூற்றந்தாதி. அதே மாதிரி எப்படிலாம் இருக்கார் பாருங்க. அதுதான் பகவான் அப்படின்னு ஒருத்தர் நினைச்சா பகைவர்களும் நமக்கு ஒரு பெரிய நமக்கு கீழே பண்ற மாதிரி வச்சுடுவார் பெருமாள். அது எப்பேற்பட்டவராக இருந்தாலும் சரி.
சரி, அந்த காலத்துல என்ன இருந்தது? மத மாற்றம் நிறைய இருந்தது. இப்பதான் எக்கச்சக்கமா இருக்கு இல்லையா? அந்த காலத்துலயும் இருந்ததுதான் மத மாற்றம் அப்படின்னு. அதுவும் இல்லாத நம்மளோட பிராமணர்களுக்குள்ளே என்ன ஆச்சுன்னா ஒத்துமையே கிடையாதான். என்ன ஒத்துமை இல்லை அப்படின்னா, தென்னிந்தியாவில் எஸ்பெஷலாக சைவம் வைஷ்ணவம் அது எப்பவுமே காலம் காலமாக ஒரு சண்டை கொடி கட்டி பிறந்தது. ஒரு சைவன் ஒரு வைஷ்ணவனை பார்த்தா உடனே வந்து பேச நேரிட்டாலோ அப்படின்னாலே பார்த்தாலோ பாருங்க சீட்டுன்னு குளிச்சுட்டு வந்துருவாளாம். சைவர் தான் அப்படியானா வைஷ்ணவனும் அப்படிதானா. இப்படிலாம் இருந்தால் எப்படி உருப்படும் சொல்லுங்க. ஒருத்தரை பார்த்தா பார்த்தா குளிக்கணுமா, பேசினா குளிக்கணுமா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற சிந்தை இல்லையா? ரொம்ப அந்த சிந்தையே இல்லை. ஆனால் நாளடைவில் வந்து அது மாறி போயிடுது. எவரால யாரால அப்படின்னா அதே சுவாமி ராமானுஜ சுவாமியால தான். அந்த பாரதிய கவி அந்த சுப்பிரமணிய பாரதியார் சொல்லியிருக்காரு தெரியுமா? கண்ணன் என் தோழன், கண்ணன் என் தாய், கண்ணன் என் தந்தை, கண்ணன் என் சேவகன், கண்ணன் என் அரசன், கண்ணன் என் சீடன், கண்ணன் எனது சத்ரு, கண்ணம்மா என் குழந்தை, கண்ணன் என் விளையாட்டு பிள்ளை, கண்ணன் என் காதலன், கண்ணன் என் காந்தன், கண்ணம்மா என் காதலி, கண்ணன் என் ஆண்டான் அப்படின்ற பாடல்கள்லாம் எழுதியிருக்கார் தெரியுமா? அந்த பக்தி உச்ச பிரேம நிலை பக்தி அப்படிங்கிறது. பக்தினா என்ன அர்த்தம்னா பகவானை எல்லாமுமே நினைக்கிறது தானே பக்தி இல்லையா? டோட்டல் சரணாகதி. அப்பா எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, நீதான் அப்படின்னு சாஷ்டாங்கம். நீ என்னை எழுப்பி விடு, இல்லை உன்னோட காலாலே அமுத்து, பரவாயில்ல, நீதான் அப்படிங்கிற ஒரு பக்தி தானே பரம பக்தி இல்லையா? ராமஹம்ச பரமஹம்சர்னு ஒருத்தர் இருந்தார் இல்லையா? அவர் தெரியுமே, அவரும் அப்படித்தானே இருந்தார். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு எதுவுமே தெரியாது இல்லையே, உடம்புல எது கிடைச்சாலுமே தெரியாது. அப்படி ஒரு ஞான மார்க்கத்துல இருந்தார். ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறவ மாதிரி நம்ம ராமானுஜர் என்ன பண்ணார்னா, அவருக்கு ஒரே ஒரு வருத்தம். என்ன வருத்தம்னா, ஆனா ராமானுஜர் அப்படிங்கிற அவரை நினைத்தவர்களையும் மத மாற்றத்திற்காக ராமானுஜர் யாரையுமே வலு சண்டைக்கெல்லாம் இழுக்கிறது கிடையாது. இப்பெல்லாம் நமக்கு வேணும்ட்டு இழுக்கிற ஆளுனா இவ்வளோ லட்ச ரூபாய் கொடுக்குறோம் மாறிடுவோம் எங்கள் மதத்துக்கு, அந்த மாதிரியெல்லாம் அவர் பண்ணதே கிடையாது. அவரை பொறுத்தவரையிலும் மதத்துக்கு யாரையும் பிடிச்சி இழுக்க மாட்டார். அது பெருமாளோட அனுகிரகமாக தான் அவர் நினைச்சார். அதனாலதான் அவருக்கு வெற்றி கிடைச்சது. நிறைய பேர் வேணும்னு சண்டைக்கு வருவார், கலங்காத வாதிட்டு அவளையும் தன்னோட மதத்துக்கு சேர்த்துட்டார். அவ்வளவுதான். மனமாற்றம் மதம் மாற்றம் இதை தான் பண்ணிட்டு இருந்தார். இந்த வழியாக தான் இந்த பெருமலை நம்பி அந்த வந்து கோவிந்தனை வந்து எப்படியாவது இந்த பெரிய திருமலை நம்பின்னு அவரோட மாமா இருந்தார் தெரியுமா? அவருக்கு பேரு சைலேஷ பூர்ணர். சைல பூர்ணர் முன்னாடியே பார்த்தோம். அவர் தான் திருமலை நம்பின்னு சொல்லுவோம்.
அவரை வந்து எப்படியாவது இந்த கோவிந்தனை மறுபடியும் வைஷ்ணவத்துல சேர்க்கணும். ஏன் அப்படின்னா அவர் அவ்வளோ பிடிக்கும். நமக்கு தெரியுமா, யாதவ பிரகாஷரோட காசி யாத்திரையில கோவிந்தன் ராமானுஜரை காப்பாத்தி, அது மட்டும் கிடையாது, அங்கேயே வந்து ஒரு லிங்கத்தை கையில கொடுத்து அந்த யாதவ பிரகாசர் நீ சிவபக்தனா ஆயிடு, சிவனை நிமிழ்ந்து வேண்டும் சொல்லி காலாஸ்திரியிலேயே பண்ணி கொள்ள வச்சார். அதை நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆனாலும் நம்ம சுவாமிகளுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஏக்கம், சிவபக்தனா ஆயிட்டாரே, இவர் வந்து நம்மளை திருப்பி எப்படி சேர்க்கறது அப்படின்ட்டு. இதுல பெரிய விஷயம் என்னன்னா, இப்போ வைஷ்ணவத்துக்கு ஆள் ரொம்ப தேவைப்படுறா இல்லையா? வைஷ்ணவ மதம் அது ஒரு மாதிரி என்ன சொல்றது, ரொம்ப கம்மி பேர். அப்ப அது இருக்க தொட்டு தானே அவரை பொறுத்தவரையிலும் சைவம் வைஷ்ணவத்தை ஒரு சின்ன கூட்டுக்குள்ள வைக்க விரும்பல அவர். இப்போ இந்து அப்படின்னா எல்லாரும் இந்து அப்படின்னு சொல்றோம் தெரியுமா? பிராமணர்கள் தான் இந்துவா? அத்தனை பேரும் இந்து தான். இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் அல்லாதவர்கள் எல்லோரும் இந்துக்கள் தான் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஒரு நினப்பை கொண்டு வந்ததே நம்ம புரட்சி தலைவர் ராமானுஜர் தான். இல்ல நம்ம வந்து இந்துக்கள் பிராமணர்கள் மட்டும்தான் இந்துன்னா ஒரு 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 பெர்சன்டேஜ் 0.1 கூட இருந்திருக்காது. இருக்கிற இடமே தெரியாது இந்து அழிஞ்சிட்டு இருக்கோம். அதுதான் அந்த மகா ஞானி, அந்த புரட்சி தலைவர், அந்த எத்திராஜர் எப்படி மாற்றினார். அதுக்கு முன்னாடி இவரையெல்லாம் ஒன்னா சேர்க்கணும் இல்லையா? நம்ம ஆத்துல இருக்கிறவாளை முதல்ல வேண்ட வைக்கணும் இல்லையா? இல்லையா? நம்ம ஆத்துல இருக்கிற நம்மளோட தம்பி வந்து எங்கேயோ போயிட்டானே, முதல்ல அவரை பண்ணணுமே. அதுதான் திருமலையை நம்பிய வந்து எப்படியாவது போங்கோன்னு சொல்லி அவர் காலாட்சித்திரிக்கு போனாரு. பார்க்கறவே மாறிட்டார். நெத்தி நிறைய ருத்ராட்சம், மாலை, அழகான முடி, அந்த கொன்னை பூலாம் எடுத்துட்டு சிவபெருமாளுக்கு அர்ச்சைக்கு போடுவார் காலாஸ்திரியில. கண்டுக்கவே மாட்டார். மாமான்னு தெரியும், கண்டுக்க மாட்டார். இப்போ தொண்டரடி பொடியார் பாட்டு எடுத்தெல்லாம் பாடுவா. கொன்றை சனபுடியான குளிர நீரினால் இன்று எனக்கு உண்டாகும் பயன் என், அதாவது யாரை வேண்டினாலும் பெருமாளை வேண்டின மாதிரி பலன் கிடைக்குமா, இந்த மாதிரிலாம் ஒரு பாட்டு நம்ம தொண்டரடி பொடியாருது. கவனிக்கவே மாட்டார். சரி, ஏதோ ஒரு பாட்டு பாடி மனசுல கொஞ்சம் போட்டோம் அப்படின்னு. இன்னொரு தடவை ஒரு பல ஓலையில வந்து ஒரு பாட்டை எழுதி போட்டுட்டார். உடனே அவர் வந்து பார்த்துட்டு இந்த இது உங்களை தான் கேட்டார், என்னோடதெல்லாம் எதுவும் கிடையாதுன்ட்டார். உடனே சரி எதெல்லாம் இருக்கட்டும், அவரை வர வைக்கிறதுக்காக நீங்கள்லாம் எங்க ஒரு இடத்துல இருக்கீங்களே அப்படின்னு, எதை பத்தி நீங்க பேசுறீங்க? உடனே எங்கள் வழி வந்து கலக்கமற்ற தெளிவாக இருக்கு அப்படின்னாரு. உடனே அதுக்கு நாயனார் சொல்றாரு, ஒரு உள்ளங்கை நாயனார் இல்லையா, நாங்கெல்லாம் பல வழியில போறோமா, உங்க மனசு மட்டும் தெளிவா இருக்க அப்படின்னாரு. உண்டே, உயர்ந்த பொருளே உடையவன் மனசில் செல்லத்தக்க வழிதான் எங்கள் வழி அப்படின்னு சொன்னார். உடனே நாயனார் சொல்றார், ஒரு உற்றார்களே இங்கே சேர்த்து விட்டு விடை கொள்ள வந்தீர்களோ, என்னை வந்து இழுக்க வந்திருக்கீங்களான்ற மாதிரி இல்லை. உடனே இல்லை இல்லை, ஒரு வந்து கறவை பசுவை கொள்வதற்காக வந்தோம். இது புரிஞ்ச கோவிந்தர் வந்து நல்ல அனுஷ்டானத்தில் இருப்பவர்களுக்கு பசுவின் பாதத்தொழி தான் பவித்திரமாச்சே அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பேச்சு நடந்ததை தவிர ஒரு விதண்டாவாதம் மாதிரி நடந்தது. ஆனாலும் அவ வந்து மனசை தளர விடலை. இரண்டாவது தடவையும் அவகிட்ட பேசி சரி, தண்ணியை ஊற்றிட்டோம், மறுபடியும் பெருமாளை பற்றி ரெண்டு சொல்லலாமேன்னு சொல்லிட்டு பரம தத்துவம், ஆச்சாரியம், விசாரம், பரத்தத்துவம், எது உறுதியானது எது நிலையானது அப்படின்னா ஆராயத்தக்கது, இதெல்லாம் அவர் வந்து விவாதத்தில் ஈடுபட்டு கொஞ்சம் திருப்பி விட்டார். அதுக்கப்புறம் மூணாவது தடவை இப்போதான் வரும்போது அதே மாதிரி ராமானுஜர் இருக்கிற இடத்துக்கு, அந்த நம்ம கோவிந்தர் இருக்கிற இடத்துக்கு திருமலை நம்பி மறுபடியும் வந்து திருவாய்மொழி பாடின்னு வந்தார். திருவாய்மொழிக்கு மயங்காதவா இருக்க முடியுமா இல்லையா? திண்ணன் வீடு முழுதுமாய் எண்ணின் மீதியன் எம்பெருமான் மற்றும் விண்ணும் எல்லாம் உடன் உண்டனம் கண்ணன் கண் அல்லது இல்லை ஓர் கண்ணே. இதற்கு என்ன? அழியாத பரமபதம் எல்லா உங்களுக்கும் உரியவனாக எல்லையற்ற நற்குணங்களை உடையவனாக அப்பண்புகளை காட்டி என்னை அடிமை கொண்டவனாக ஊழிகாலத்தில் என் மண்ணையும் விண்ணையும் தன் வயிற்றில் வைத்து அருள் செய்வதான உள்ள நம் கண்ணபிரான் ஒருவனே உலகத்திற்கு எல்லாம் காப்பவன், ரக்ஷகனாவான். அவனை என்று வேறு பற்றுக்கோடு நமக்கு இல்லை. இந்த முதல் பாசத்தை கேட்டதுமே கோவிந்தர் மனசுல கொஞ்சம் அசைஞ்சிட்டாரு. அப்படியே நிக்கிறாரு. அப்படியே பாசுரத்தை பாடிட்டே கேட்டுட்டே பூ பறிக்க ஆரம்பிச்சாரு. வேக வேகமா பண்ணாரு. வேண்டாம், இதுக்குள்ள நம்ம சீக்கிரமா போடணும்னு சொல்லிட்டு அவர் போறதுக்குள்ளேயும் அடுத்த பாட்டு பாடிட்டாரு. தேவும் எப்பொருளும் படைக்க பூவின் நான்முகனை படைத்த தேவன் எம் பெருமானுக்கு அல்லால் பூவும் பூசனையும் தகுமோ? இதுக்கு என்ன பொருள்? எம்பெருமான் தேவர்களையும் மனிதர்களையும் பல உயிர்களையும் பல பொருள்களையும் உண்டாவதற்கு தனது திருநாபி கமலத்திலிருந்து நான்முகனையும் படைத்தான். என்னை யாழும் அந்த பெருமானுக்கு அல்லாமல் ஏனையோருக்கும் மலருக்கும் மலரால் அர்ச்சித்து வணங்குவதும் தகுவன ஆகுமோ? இப்படி கூறிட்டு என்ற திருநாமம் பிறந்த காரணம் க என்ற பிரம்மாவும் தேகம் படைத்தவர்களுக்கெல்லாம் ஈஸ்வரனாக நானும் உன்னிடத்திலிருந்து உண்டானதால் உனக்கு கேசவன் என்று பொருள் என்று சிவனே கூறியிருக்கார் அப்படின்ற ஒரு விளக்கம்.
கேசவன்
பெரிய திருமலை நம்பி அப்பேற்பட்ட எம்பெருமானுக்கு அல்லாமல் பூவும் பூசனையும் தகுமோ அப்படின்னு உணர்ச்சி பொங்க சொல்லும்போது இதுக்கு மேல அவருக்கு இருக்க முடியல. தகாது தகாது தகாதுன்னு சொல்லி பூக்குடலை தூக்கி எறிஞ்சிட்டு ஓடி வந்துட்டார். ருத்ராட்சத்தை அவுத்து போட்டுட்டு கூட வந்துட்டார். விக்கி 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 அழற ஆரம்பிச்சார். அதாவது இரண்டு பேரும் ஒண்ணுதான், இருந்தாலும் இப்போதைக்கு வைஷ்ணவன் தானே, அதை உணர்ச்சிக்கணும்னு சொல்லிட்டு உள்ளங்கை நாயனார் மறுபடியும் கோவிந்தராவே ஆயிட்டாரு. இந்த ஜனங்கள் ஓடி வந்துட்டா, இது தப்பு, இந்த மாதிரி மாமா வந்து சொக்குப்பொடி போட்டு ஆட்சின்னு போகக்கூடாது, இவர் காலேஜ்ல இருந்து பெருமாள் சிவபெருமான் தான் கைங்கரியம் பண்ணணும்னு சொல்லவே இவர் சொல்லிட்டார், இல்ல இல்ல நான் வந்து இஷ்டப்படி தான் போறேன், எனக்கு சிவன் மேல ஒரு துளியும் கூட தோஷம் கிடையாது, இந்த கூட நான் சிவன் சொத்து என்கிட்ட இல்லை, எல்லாத்தையும் வீசி எரிஞ்சிட்டு நான் மாமாவோட போறேன், இனிமே எனக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்லை உங்களுக்கும் சொல்லிட்டார். எல்லாரும் சண்டைக்கு வரும்பொழுது அதுக்கப்புறம் அவளுக்கே புரிஞ்சுது. என்ன புரிஞ்சுது அப்படின்னா, பௌத்தர்கள், ஷாருவாகர்கள், பாக்ஷண்டிகள், இந்த மாதிரி மதங்கள் சனாதன தர்மத்தை பலவாறு தாக்கப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா. இது ஜனங்களுக்கு தெரிஞ்சது. இதை வந்து ஒழிப்பதுக்கு தான் இந்த இளையாழ்வார், இந்த ஆள வந்தாரான யமுனை துறைவர் இப்படிலாம் பிறந்திருக்கான்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. சரி, அதுல கோவிந்தரும் ஒண்ணுதான், அதனால அவரும் இந்த மதத்தை பரப்பட்டோம் அப்படின்னு அவளுமே அமைதியா திரும்பிட்டார். கோவிந்தர் சைவத்தை உதறிட்டார் அப்படின்ற செய்தியை கேள்விப்பட்ட அவரது மனைவி, நம்ம கோவிந்தருக்கு கல்யாணம் ஆயிடுத்து, திருமணம் ஆயிடுத்து. அதுக்கப்புறம் அவரும் சந்தோஷமா ஓடி வரா, காலில் விழுந்துரா. ரெண்டு அவளையும் அழைச்சிட்டு திருப்பதிக்கு அழைச்சிட்டு போயிட்டு அவருக்கு உரிய சடங்கெல்லாம் பண்ணி வச்சு, அதே மாதிரி சங்கு சக்கர பொறி அந்த சமாசனம் சொல்றதெல்லாம் பண்ணி அவரை வைஷ்ணவரை ஆக்கி இதை வந்து நம்ம சுவாமிக்கும் தெரியப்படுத்தி ரொம்ப சந்தோஷமாயிட்டார். திருமலை நம்பிக்கும் ஒரே சந்தோஷம். ஏன்னா அவருக்கு வந்து இப்போ வந்து கோவிந்த பட்டாரா ஆயிட்டார் இல்லையா? தெரியேர் பாலகனாய் பல தீமைகள் செய்து விட்டேன், பெரியே நாயின பின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன், கரிசேர் பூம்பொழில் சூழ் கணமாலை வெங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டு அருளே. திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியில இதை கேட்டிருக்கார். எப்படின்னா, சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு பல தப்பு பண்ணிட்டேன். சரி, பெரியவர் ஆயிட்டேன்னா அப்படின்னா அப்பயும் ஒன்றும் உருப்படலை. அவளுக்கு பண்ண இவாளுக்கு பண்ண வேலை, குழந்தைக்கு உழைச்சேன், குட்டிக்கு வச்சேன், பொண்டாட்டிக்கு உழைச்சேன், பக்கத்தாத்துக்காரர் இப்படியே உழைச்சேன், ஒன்றுமே சாதிக்கலை. அதுக்கப்புறம்தான் உன்னோட அருள் பார்வை கனமாலே வெங்கடவா அரியே, அப்புறமா தான் உன் அருள்வாழப்பட்டு உங்ககிட்ட வந்தேன் சுவாமி, இனிமே ஒரு நிமிஷம் கூட எனக்கு தாமதப்படுத்தாதீங்கோ, என்னை ஏற்றுக்கோங்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு அர்த்தம். எப்படியோ எது எப்படியோ ராமானுஜர் துறவரம் பூண்டு யதிராஜராகி தமக்கு ஒரு காலத்தில் குருவாக இருந்த யாதவ பிரகாசரையே தனது பேரறிவால் ஈர்த்து சீடனாக்கிட்டாரு. அவர் கோவிந்த ஜீயர் அப்படின்ற பட்டத்துடன் நல்வாழ்வு வாழ்ந்து யதி தர்ம சமுச்சயம் அப்படின்னு நூலையும் எழுதினார் பார்த்தோம். பிறகு பரமபதம் அடைஞ்சிட்டாரு. இந்த செய்தி எல்லாருக்கும் பரவிடுத்து. ராமானுஜருக்கும் முதலியாண்டம், கூரத்தாழ்வார், திரிதண்டம், பவித்திரம் சொன்னோம். ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்தில் ஈடுபட்டு இருந்தா நம்ம கோவிந்தரும் சந்தோஷமா கோவிந்த பட்டாரா ஆயிட்டாரு. எவ்வளோதான் நல்லா இருக்கு பாருங்க. கையினார் சுரிசங்கு அனல் ஆழியார் நீள்வளை போல் மையனார் துளவவிரை ஆர் கமழ் நீள்முடியம் ஐயனார் அணி அரங்கனார் அரவின் அணை மிசைமேய மாயனாய் செய்யவாய் ஐயோ என்னை சிந்தை கவர்ந்ததுவே. திருப்பாணாழ்வார் பாடியிருக்காரு. பெருமாளை பார்த்துதான் ஐயோன்னு சொல்றது அப்படிங்கிறது வந்து தப்பு, சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவா. ஆனா இவருக்கு வந்து அசக்தி. பெருமாளை திருவரங்கத்துல பார்த்துட்டு எனக்கு புகழ சக்தி கிடையாது, நான் என்ன பண்ணுவேன், வாய் வரலையே அசக்தனா ஆயிட்டனே, உன்னை பேச முடியலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ட்டு என்னால முடியல உன் அழக புகழறதுக்குன்ற மாதிரி அப்பேற்பட்ட திருவரங்கத்துல கவலை. என்ன கவலை? யாமுனாச்சாரியாருக்கு அப்புறம் இன்னும் தலைவர் இல்லையே அப்படின்ட்டு தான். சரி, தலைவன் வருவாரா? ஏன் வரமாட்டார்? நம்ம எத்திராஜர் ஏன் வரமாட்டார்? கண்டிப்பா வருவார். எப்படி வருவாரு? வர வேண்டிய காலத்துல கரெக்டா வருவாருன்ற மாதிரி வருவாரு. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்னும் சுவாரஸ்யமான இன்னும் பல விஷயங்கள் நமக்காக காத்துட்டுருக்கு. நீங்க என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அதே தான், பிராப்தம் இருந்தால் எழுதவும். ஏன்னா எழுதுறது இல்லை, நான் உங்களை சொல்லி எந்த தப்பும் நான் சொல்லல. பிராப்தம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எழுதுவீங்க. பகவான் கரும்பு தின்ன கூலியான்ற மாதிரி பெருமாள் நாமம் எழுதுறதுல நமக்கு என்ன கசக்குமா சொல்லுங்க. பெருமாள் அனுகிரகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எழுதுவீங்க. அது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இது ஒரு ஆன்மீக சேனல். இந்த மகான் எத்திராஜர் இல்லையா, புரட்சி தலைவர், இவரை பற்றிலாம் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். நம்ம சமுதாயம், இளைய சமுதாயம் நன்னா ஒரு எந்த ஒரு பாவ பேதமே இல்லாத ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு நம்மளால் ஆன ஒரு கைங்கரியம். நான் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் 4 பேருக்கு எடுத்து அதை சொல்லணும், அனுப்பணும். அது உங்களால் முடியுமில்ல, ஆத்ம நண்பர்களால் அது கண்டிப்பாக செய்யணும். இது நமக்காக நமக்கு செய்கிறது கிடையாது, நம்ம சந்ததிக்காக, பிற்காலத்துக்காக. நம்ம மகான் அவர் நிறைய விஷயங்கள் ஏதோ நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்கிறோம், அதை கேட்குற மாதிரி பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.